எழுத எழுத மாட்டேன், சொல்லுவேன்.
உண்மையா குடுக்கலாம்.
ஏதாவது நம்ம மனசுக்குள்ளே இருந்தால் சொல்லியிருப்பேன். அவங்க நான் உடனே இது பண்ண நல்லா இருந்தால் எடுத்துக்கிடுவாங்க.
ம். ஓகே.
ஆமாம், அது சில டைரக்டர் வந்து நம்ம சொல்ல சொல்லணும் முன்னாடி, சார் இது வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லணும்.
ம். ஆ.
எப்பவுமே ஒரு டைரக்டருக்கு தெரியாமல் வைக்க இது பண்ண முடியாது.
ம்.
அதே மாதிரி விக்ரமன் இப்போ இருக்கிற டைரக்டரும் அப்போ இருக்கிற டைரக்டரும் ரெண்டு நாலு அஞ்சு தலைமுறை பார்த்தவர் கே சங்கர் அவர்கள்.
ஆமா.
அவங்க படம் இதெல்லாம் நடிச்சிருக்கேன்.
ம்.
அப்புறம் இவர் நம்ம கற்பகம் ஸ்டுடியோ டைரக்டர் கோவலகிருஷ்ணன். ஆமாம், அவங்க அவங்களோட இது பண்ணியிருக்கேன். கே பாலச்சந்தரோட காமெடி பண்ணியிருக்கேன். அது எப்படின்னா அந்த காலத்தில் தேட்டர்கள் கம்மியாக இருந்துச்சு.
ம்.
ஜனங்க வந்து அப்போது டிவியும் கம்மி, இது செல்ஃபோனும் இல்லை.
ஆமா.
அப்போ இப்போ உட்காந்து படத்தை பார்த்துக்குறோம்.
ஆமா.
அப்போ தேட்டருக்கு போகணும்னு ஒரு இது இருந்துச்சு.
ஆமா.
அதனால தேட்டரு எப்படியாவது பார்த்து ஆகணும் அப்படின்னு ஜனங்க போனாங்க.
ம்.
இப்போ இந்த செல்ஃபோன்லேயே எல்லாம் பார்த்துக்கிறாங்க.
ஆமா.
செல்ஃபோனில் எல்லாம் பார்த்து தேட்டருக்கே போகிறதில்ல. ஏன்னா உலகம் அப்படி ஆகி போச்சு. பொண்டாட்டி புருஷன் இதுக்கு போகணும், கம்ப்யூட்டரு கம்பெனி வேலைக்கு.
வேலைய
அப்போ அவங்களை பார்க்க நேரம் இல்லை. அதுக்காக என்ன அமேசான் அதில் படத்தை விற்றுப்புறாங்களா, ஓடிடி ஓடிடியில் வந்து வந்துடும் இது இந்த படமாக அப்படின்னு.
ஆமா.
அதனால சின்ன சின்ன தேட்டரை அதிகமாக போச்சா, அதில் ஐம்பது நாள் போச்சுன்னா இதில் ஒரு வாரத்தில் எடுத்துறாங்க, ஒரே வாரத்தில் காசு எடுத்துறாங்க.
ஆமா.
அதனால் ரெண்டு வாரம் போகிறது பெரிய சூப்பர் ஹிட்டு. அதுக்கு மேலே போச்சுன்னா ஆண்டவன் தான். சில பேருக்கு பணம் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஓடும்போது ஒரு படம் சர்க்காயிடும்.
ம்.
சர்க்காச்சுன்னா என்ன பண்ணுறது? என்னைய அந்த டைரக்டர் ரொம்ப பிளாப்பை கொடுத்துட்டாரு. அதாவது இத்தனை படம் ஓடிச்சு, நாலஞ்சு படம் ஓடிச்சு, இந்த ஒரு படம் ஓடிச்சுன்னா அப்புறம் வந்து அப்புறம் அப்புறம் வந்து அப்படியே ஓரம் கட்டுவாங்க.
ம்.
அவருக்கு அது அதுக்கு மேலே நம்மளுக்கு அவருக்கு திறமை இருக்கும், இருந்தாலும் பத்தில் ஒன்று சொல்ல போகலாம், தப்பு இல்லை.
ம். ம்.
ஏன்னா அடுத்து ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு இது இருக்குது. ஆனால் புருஷ ப்ரொடியூசர் வந்து அதை ஒத்துக்கிற மாட்டாங்க.
ஆனால் இதில் என்ன அது சில பேர் மாட்டிக்கிட்டேன்னா, இந்த ஓடுற படங்கள் இருக்குல்ல, அந்த டைரக்டரை மா மாட்டுறதில்லை.
ம்.
ஒன்றுமே தெரியாத மாதிரியே வரான் பாருங்க, அவன் ப்ரொடியூசரை அழிச்சே விடுவான். நிறையா ப்ரொடியூசரை நான் பார்த்து அழிஞ்சு போயிருக்காங்க. அதனால் நல்ல வேலை தெரிஞ்சவன் தெரிஞ்சவரை வச்சுக்கணும். என்ன கேட்டால் டைரக்டர் கொடுக்கணும். ஒன்று தானே இதாக போச்சு, மற்றவங்க இதாக இதாக அப்படின்ட்டு அவருக்கு தெரியலை. அதனால் இனிமே வந்து நல்ல கதை சொல்கிற டைரக்டராக பார்த்து உட்கார வச்சு, இப்போ சின்னத்தேவ சின்ன பார்த்தவனா அந்த கடை காலத்தில் என்ன பண்ணிட்டு வர்றான்,
ம்.
ஒரு எல்லாரையும் கூப்பிட்டு குற்றாலம் போயிடுவானாம். ஏன்னா அந்த கூட அசிஸ்டண்ட்டு இது கதை சொல்கிறவன் காமெடி சொல்கிறவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு நீ நீ சொல்லு நீ சொல்லு.
ஆ சரி. ஆ. ம்.
அது யாராவது ஒரு சீனை எழுதி சொல்லிட்டாங்கன்னா அவங்களுக்கு அப்போவே ஐநூறுரூவாயாம் அந்த காலத்துலேயே.
ஆ.
ஐநூறு ஐநூறுரூவாங்கிறது ரொம்ப அப்படி கொஞ்சம் அது அதாவது அடுத்த அடுத்தவன் என்ன, சரி நம்ம ஒன்று சொல்லுவோமே அப்படின்னு மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஏன்னா அது சொன்னால் ஒரு இதுக்கு ஐநூறுரூவா கொடுக்குறாரு ஒரு சீனுக்கு அப்படின்னா நம்ம ஒன்று சொல்ல இப்போ இப்படி ஒரு கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கோம்.
ம்.
அப்போ அப்படி போகணும். இங்கேயே வச்சு இங்கனே ரெண்டு கதை சொல்லி இங்கேயே முடிச்சிடறாங்க.
ம்.
கண்டிப்பாக இவங்க சின்ன பத்தவர் மாதிரியா ஒரு குற்றாலமோ ஒரு பழனியோ ஒரு கொடைக்கானலோ போய் டிஸ்கஷன் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் இறங்கணும்.
ம்.
அப்புறம் என்ன சொல்ல சொல்கிறது, இன்னும் ஏகப்பட்ட டைரக்டர் நடிச்சிருக்கோம்.
ம்.
ஒவ்வொரு ஒன்றும் ரசிக்க முடியாத தான் இருக்கும். இதுக்கும் பத்திரிக்கைக்கு சில பத்திரிக்கையால் சில படங்கள்லாம் ஓடி இருக்கு. அவங்க தான் அந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னா, அப்போ நல்லா இருக்குன்னா போ போவாங்க.
ம்.
இப்போ அந்த கே கேட்டு என்னையா படம் அப்படின்னு இங்கேயே எடுத்துடுறாங்க.
ம்.
ஜனங்க வந்து அப்போ நல்லா இல்லையோ அப்படின்னு உட்காந்துடுறாங்க. அப்போ டிவி வேணும், எப்படி போடுவாங்க பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க.
ஆமா. ஆமா.
படம் சொல்லும்போது யாராக இருந்தாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ரொடியூசர் பணத்தை போட்டு எல்லாம் எடுத்துறாங்க. இது வந்து தேட்டரில் வந்து பார்க்கும்போது இந்த இது கேட்காதீங்க, படம் எப்படி ஆயிருந்துச்சு ஏது இருந்துச்சுன்னு கேட்கக்கூடாது என்னுடைய இது.
ஆமா.
ஏன்னா சில படம் நல்லா இல்லை நல்லா இருக்குன்னு சொன்னால் ஜனங்க போகிறாங்க, நல்லா இல்லாட்டா டிவியில் ஒன்றும் உட்காந்துக்கிறாங்க.
ஆமா. ஆமா.
இனிமேல் வந்து தேட்டரில் அதை நிப்பாட்டணும்.
ம்.
படம் நல்லா இருக்கா? என்னையா நல்லா இல்லை, கொஞ்சம் கத் கத்துறான். அது வந்து இது வந்து ப்ரொடியூசர் வந்து இது போட்டு அதை தவிர்க்கணும்.
ம்.
ஆமாம், படம் நல்லா இருந்துச்சு, ப பரவாயில்லங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லணும்.
ம்.
ஆமாம், இது அது நல்லா இல்லை, அந்த ப படத்துக்கு தெண்டம், எதுக்கு போகிறோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் த மிக தவறு தவறு. எல்லா யூனியன் இருக்காங்க, சேர்ந்து அதை வந்து படம் நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ அதை விடணும்.
ஆமா. இப்ப கூட
கரெக்டாக பத்திரிக்கை தேட்டரில் வந்து கேட்கறத நிப்பாட்டணும்.
ம்.
பத்திரிக்கையில் வரலாம். ஆமாம், போட்டு இந்த கேரக்டர் நல்லாயிருக்கு, இந்த கேரக்டர். சரி, அந்த காலத்து டைரக்டரோ ஹீரோவோ காமெடியனோ இல்லைனோ இது பார்த்து பத்திரிக்கையில் எழுதுவாங்க.
ம்.
எழுதும்போது நல்லா டாப்பாக எழுதியிருப்பாங்க. இப்படிலாம் சொ சொல்ல மாட்டாங்க. இது கொஞ்சம் நல்லா இருந்திருக்கலாம், இப்போ இப்போ எடுத்துருக்கலாம் அப்படின்னு தான் சொல்ல போடுவாங்க. அது வந்து அதனால பல டைரக்டர் வளர்த்துருக்காங்க, பல நடிகர்கள் வளர்த்துருக்காங்க.
வாழ்ந்திருக்காங்க.
ஆமாம், இது பத்திரிக்கை வந்து ஒரு தாய் வீடு மாதிரி சினிமாவுக்கு. ஆமாம், அதை வந்து ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம்.
ம். ஆமா சார்.
படம் பதிவு பகலை பார்க்கலாம், இல்லைப்பா இது பார்த்துக்கிட்டே இருக்கலாம், அற்புதமாக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டே இருக்கலாம். த இது அப்புறம் எல்லா பத்திரிக்கையும் நல்லா எழுதுவாங்க அப்போ. ஏன்னா அப்படி கதைகள் இருக்கும், அப்படி காமெடி இருக்கும், எ எதுவுமே சொ சொல்ல முடியாது.